கலைகளை ரசிக்கும் கலைஞர்கள் அனைவருக்கும் சிற்பி முருகனின் அன்பான வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா கேரளா மாநிலம். கேரளா மாநிலத்தில் பாமனார்னு ஒரு ஊரில் இருக்கோம். நல்ல ஒரு இயற்கை சார்ந்த நல்ல ஒரு அருமையான ஒரு ஊர். இப்போ தான் நம்ம அடுத்த வேலை வந்து இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். புதுசாக ஒரு கோயிலில் மண்டபம் ஒன்று போடுறதுக்காக வந்திருக்கோம். இப்போ அந்த வேலைக்கு தேவையான எல்லா பொருட்களும் ரெடி பண்ணி இப்போ வந்து நம்ம அதுக்கு பூமி பூஜை போடுறதுக்கான ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி தான் அதுக்கான வேலை ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம கேரளாவில் வந்து அந்த பூமி பூஜை போடுறதுனால அவங்க ஊர் ஸ்டைல்லேயே அவங்க போட சொல்லி நம்ம அதுக்கானது நம்ம சொல்லிட்டோம். ஏன்னா இப்போ தமிழ்நாடு அப்படின்னா நம்ம நம்ம ஊர் ஸ்டைலில் பண்ணலாம். இவங்க கேரளாவில் அது ஒரு விதிமுறையில் அவங்க பண்ணுறாங்க. இருந்தாலும் அது அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம சாமி கும்பிட்றது என்னமோ எல்லாம் ஒரு விஷயம் தானே, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிடிச்ச மாதிரி பண்ணுறாங்க, அவ்வளோதான். அதனால் அவங்க அவங்க ஸ்டைல்லே பண்ண சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விதத்திலே வந்து ஒரு குருக்களை கூப்பிட்டு வந்து அவங்க நல்ல முறையாக அதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணி பூமி பூஜை போடுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கான தேவையெல்லாம் பண்ணி அவங்க அதற்கான ஏற்பாடுகளை பண்ணி அந்த அவர் தான் நமக்கு முக்கியஸ்தர். அவங்க கலவையெல்லாம் போட்டு தேவையான வேலைகளை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மேலே ஒரு கல்லுலாம் வச்சு பூஜை பண்ணி வச்சுருப்பாங்க. இதுக்கப்புறம் அந்த கலவை போட்டதுக்கப்புறம் இப்போ ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த கல்லாம் தொட்டு கொடுத்து அதை அப்படியே கொண்டாந்து உள்ளே வச்சு அதுக்கு மறுபடியும் கொஞ்சம் உள்ளெல்லாம் பூஜை பண்ணி கலவையெல்லாம் போட்டு அது தேவையான வேலைகள்லாம் பார்த்து வச்சுருவாங்க. பார்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நம்ம எப்பவும் போல் மண்ணெல்லாம் போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை தேவையான வேலையை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். கல் உள்ளே இறக்கியாச்சு. இறக்கிட்டு இதுக்கப்புறம் அதுக்கு ஒரு சின்ன பூஜையை போட்டு அப்படியே மேலே அவங்கவுங்க கையில் உள்ளதான் அர்ச்சனைலாம் உள்ளே போட்டு தூக்கிட்டாங்க. அவ்வளோதான். அவர் தான் மேஸ்திரி.
வழக்கம் போல் நம்மளும் உள்ளே இறங்கி நம்மளும் ஒரு பூஜையை போட்டு வேலை ஆரம்பிச்சோம்.
அவர் உள்ளே தொடங்கி வேலையை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறார். அவ்வளோதான்.
கமுத்தி வை, கமுத்தி வை.
கமுத்தி வச்சுட்டு பின்னாடி பாத்திரம் கொடுத்துரு. அதை கொஞ்சம் பின்னாடி வலிச்சு.
பின்னாடி வலிச்சு பேசுறத கையில் வச்சிருக்கிறது.
நீங்க எடுத்துக்கிட்ட காப்பி நீ எடுத்தியா? அந்த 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 தாத்தா தர அவனுக்கு கொடுத்துட்டு இப்போ இந்த பிள்ளைகளுக்கு கொடு. என்ன என்ன இங்கே வா, இங்கே வா, காப்பி. பிரியா.
எங்க வா தம்பி, இங்கிட்டு வந்து இருங்க. இதை வாங்க, அங்கிட்டு
சத்தம் போடாதியா.
நல்ல முறையாக பூஜையெல்லாம் நீட்டாக முடிச்சாச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம வந்த வேலையை வழக்கம் போல் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். அப்புறம் என்ன, அவ்வளோதான். நாலு பக்கம் நூல் அடித்து அந்த மூலமட்டம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து ஸ்கொயர் பண்ணி சதுரம் பண்ணிவிட்டு முன்னாடி மொத்தம் ஒரு 8 பில்லர் வரும். முன்னாடி மண்டபம் தான் இப்போ நம்ம போடுறதுக்காக வந்திருக்கோம்.